துதிக்கிறோம். போதுமானவரே உம்மை துதிக்கிறோம். இரக்கமுள்ளவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். தெய்வமே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சமாதான பிரபுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பரலோக ராஜாவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எல்லா தடைகளையும் உடைத்து உம்முடைய சமூகத்தில் எங்களை கொண்டு வந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தெய்வமே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த பரிசுத்த ஆராதனை தொடக்கம் முதல் முடியும் வரை ஆவியானவர் கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு பகுதியும் பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொள்ளும்படியாய் வர வேண்டிய பிள்ளைகளை தேவன் தடைகளை உடைத்து உன் சமூகத்தில் பிள்ளை உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வரும்படியாய் ஜெபத்துக்கு தடையாய் எழும்புகிற வானமண்டல ஆவிகளை கட்டும்படியாய் இந்த த- ஜெபம் இந்த ஆராதனை தொடக்கம் முடியும் வரை அஹ், தேவன் அஹ், பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியார் தம் பிரசன்னத்தினாலே நம்மை நிரப்பும்படியாய் ஒரு சத்தத்தை வச்சு ஜெபிங்க.
கர்த்தாவே,
சோதரம் ஆண்டவரே, சோதரம், சோதரம், சோதரம்,
அப்பா உங்க ஊழியக்காரப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா உங்க ஊழியர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, வார்த்தை கொடுக்கிற ஆண்டவரே ஆராதனை நடத்துகிற கர்த்தாவே, காலையில தொடங்கி ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே எட்டு வரைக்கும் நடத்தும்படியாக கிருபை கர்த்தாவே. அப்பா வர வேண்டிய பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாம் நிறைவாக உங்க சமூகத்தில் கிருபை தாரும் கிருபை தாருங்கப்பா. ஆராதனை முடிந்து ஆண்டவரே உம்முடைய விடுதலை பெற்றுக்கொண்டு கிருபை தாருங்க.
சோதரம் ஆண்டவரே, சோதரம், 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 சோதரம்.
ஆண்டவரே இயேசுப்பா, என் தகப்பன் ஊழியக்காரனையும் ஆண்டவரே கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
அப்பா உம்முடைய வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு ஆண்டவரே கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அப்பா ஊழியக்காரர்களை ஆண்டவரே பலப்படுத்துங்க ராசாவே.
ஆமென். சோத்ரம், சோத்ரம், சோத்ரம்.
ஊழியக்காரர் ஸ்தோத்திரம். உள்ள தேவனுக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்க நல்ல சுகத்தை பலத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம்,
குடும்பங்களை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதம் அதிசயம் உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தகப்பனே. விசுவாச குடும்பங்களின் கரங்களில் ஒப்புக் கொடுக்கிற கர்த்தாவே, பிள்ளைகளுடைய தடைகளை உடைத்து கொண்டு செல்லும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம்,
அநேக ஆத்துமாக்களை கொண்டு வர என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்படியே நீ செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. பாதத்தை சுற்றிலும் உம்முடைய பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்படுவதாக அப்பா. தகப்பனே, கண்ணுக்கு எதிராக கையை காட்டுகிறோம்.
சோத்ரம் அப்பா, சோத்ரம் ஆண்டவரே, சோத்ரம் அப்பா, சோத்ரம் அப்பா, சோத்ரம்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாய்க்காமல் போகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. என் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
இயேசுவே.
மகிமை தேவனே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, எல்லா காரியத்திலும் கரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபையாய் காத்து கிருபையின் கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எல்லா துதிகன மகிமையை ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். நாம் எல்லாரும் அமருவோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒரு சில பாடலை பாடி நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன் இந்த பாடலை கரங்களை தட்டி நாம் பாடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். கரங்களை தட்டி. சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். ஆனந்தம் பாடி அன்பரை சேர்ந்து ஆறுதல் அடைந்திடுவோம். ஆனந்தம் பாடி அன்பரை சேர்ந்து ஆறுதல் அடைந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையின் கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமை கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன். பாடுவோமா? சீயோன் மணவாளனுடன். துயரப்பட்டவர் துதித்து பாடிடுவார் துதியினுடையுடனே.
ஆ, துயரப்பட்டவர் துதித்து பாடிடுவார் யுடனே. அங்கே உயரமும் சீயோன் உன்னதரோடு களித்து கவி பாடுவோம். அங்கே உயரமும் சீயோன் உன்னதரோடு களித்து கவி பாடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோன் மணவாளனுடன், சீயோன் மணவாளனுடன். முள்மூடி நமக்காய் அணிந்தமை இயேசுவின் திருமுகம் கண்டிடுவோம். ஆ, முள்மூடி நமக்காய் அணிந்தமை இயேசுவின் திருமுகம் கண்டிடுவோம். அங்கே முத்திரையிட்ட சுத்தர்கள் வெள்ளங்கி கரித்தோராய் துதித்திடுவோம். அங்கே முத்திரையிட்ட சுத்தர்கள் வெள்ளங்கி தரித்தோராய் துதித்திடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம். சீயோ.